நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி முப்பத்தி ஐந்து. அந்த ரிசல்ட்டை பார்க்கவும் அவன் மனம் மகிழ்ந்தது. ஆனால் அவளுடைய அழுகை ஏன் என்று குழம்பித்தான் போனான். அதை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு குழப்பத்துடனே அவன் வெளியேற அவள் காபி கப்புகளுடன் உள்ளே நுழைந்தாள். அங்கிருந்த சோபாவில் அமர்ந்தபடி இருவரும் காஃபியை குடிக்க துவங்க அவளை விட்டு சற்று அகலாமல் பார்வையை அவன் செலுத்த அவள் கண்களில் இதுவரை காணாத கலக்கம், முகத்தில் குழப்பம், இதழ்களில் அமைதி. அவள் சிந்தனை எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது நன்றாகவே புரிந்தது. இதோ வந்து விடுவேன் என்று அவள் இமைகள் வெளியேற முந்திக் கொண்டு வந்தது கண்ணீர். ஒவ்வொரு மிடறு காப்பியுடனும் அவளுடைய அழுகையையும் விழுங்கினாள். அவன் கப்பை வைக்கும் ஓசை கேட்கவுமே உணர்வு பெற்றவள் நிமிர்ந்து அவனையும் கப்பையும் பார்த்துவிட்டு காலியான கப்பை எடுத்துக்கொண்டு அமைதியாக வெளியேறினாள். அங்கிருந்த அவளுடைய இந்த அமைதி அவனுள் பல முடிவுகளை எடுக்க வைத்தது. அந்த முடிவுகள் யாருக்கு சாதகமோ யாருக்கு பாதகமோ, அதுவும் அவளுக்கு. தன் செல்லை எடுத்தவன் வசந்திற்கு தெரிவித்து விட்டான். இனி நான் மறைந்து கொள்வது போவது இல்லை, வெளியேறப் போகிறேன் என்று மகிழ்ந்தான். அவன் அறியவில்லை அவன் நினைத்ததற்கு மாறாக பல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று. சர்வாவின் கட்டளைப்படி அனைத்தும் நடந்தது. ஜெகன் சர்வாவோடு பயணம் செய்ய எதிரே வந்த லாரி வேறு ஒரு காரை மோதி இருக்க அதை பார்த்து மயங்கி விட்டிருந்தான். அதனால் மருத்துவமனையில் அனுமதித்து இருப்பதாக கூறிவிட அழுத்தி பிடித்து அனைவரும் ஓடி வந்தனர் மருத்துவமனைக்கு. அவன் மயங்கிய நிலையில் படுக்கையில் இருக்க அவனை சுற்றி சித்தார்த்தன் அமர்ந்திருக்க பின்னால் பவித்ராவும் நிற்க சேதுபதி குடும்பத்தார் எதிரில் போடப்பட்டிருந்த வேறொரு கட்டிலில் அமர்ந்திருந்தனர். ஜெகனும் வசந்தும் சற்று தள்ளி அனைத்தையும் பார்த்தபடி அனைவரும் வந்திருப்பதால் மருத்துவரும் உள்ளே நுழைய அவரை பார்க்கவும் சித்தார்த்தன் நண்பன் என்ற உரிமையோடு என்னப்பா ஆச்சு என்று விசாரிக்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, சாதாரண மயக்கம்தான், ட்ரீட்மெண்ட் எல்லாம் செஞ்சாச்சுப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழிச்சிடுவார் என்று கூறிவிட்டு சென்றார். அதை கேட்டு சிறிது மனம் அமைதி காத்தாலும் அவன் விழிக்கும் வரை மனக்குமுறலோடு அமர்ந்து இருந்தார். இன்னும் எத்தனை நாளைக்கு இவனை இப்படி பார்க்க போறோம், இல்லை கடைசி வரை இப்படியே தான் இருந்துடுவானா என்று. பரவாயில்லடா, டாக்டர் நம்ம நினைச்ச மாதிரியாவே சொல்லிட்டு போயிருக்காரு வசந்த் கூற, சர்வீஸுடா சர்வீஸு என்று ஜெகன் கமெண்ட் அடித்தான். ஆனால் இதுதான்டா என்னால் ஜீரணிக்கவே முடியலை. சர்வா தெளிவாயிட்டான் ரொம்ப நாள் முன்னவே, இப்போதான் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம், அதனால உங்கள் ஹெல்ப் வேணும்னு சொன்ன பிறகும் கூட தெளிவாயிட்டாரா எப்போ எப்படின்னு அனைத்து டெஸ்ட்டையும் எடுத்தாரு பாரு. அதில் நார்மல்னு வந்ததுக்கு பிறகுதான் நம்மள்கிட்டயே திரும்பி சொன்னாரு பாரு நார்மல்னு. அதை மட்டும் என்னால் பொறுத்துக்கவே முடியலடா. ஆமாடா, கோர்ட்டுக்கு சாட்சி முக்கியம்னு சொல்கிற மாதிரி டாக்டருக்கு டெஸ்ட் ரிசல்ட்டு தான்டா முக்கியம். இவர்கள் பேசிக்கொண்டு இருக்க சர்வா உடல் சிறிய அசைவு தெரியவும் அனைவரும் அவனை சுற்றி வந்து நின்றுவிட்டனர். கண்கள் இமைகளுக்குள் உருண்டோட மெல்ல கண் விழித்தான். அமைதியாக சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்தவன் அருகே இருந்த தந்தையை பார்க்கவும் அவர் அவன் தலையை வருட அவன் கையை பிடித்து கொண்டான்.
அப்பா, அம்மா, அம்மா என்னாச்சுப்பா என்று சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நான் எதுக்குப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் என்று கேட்க சித்தார்த்தன் முகத்தில் ஆர்வம் குழப்பமும் சேர்ந்தே வர, சர்வா என்னாச்சுப்பா சொல்லுங்க, என்னடா எல்லாம் புரியுதா உனக்கு? ஏன்பா எனக்கு நல்லா தெரியுதே. பதட்டத்துடன் அவனை பார்த்தவர் அவன் உடல் எங்கும் வருடிவிட்டு, வசந்த் டாக்டர் கூப்பிடு என்று கூடவும் வேகமாக அவ்விடம் விட்டு வெளியேறினர் இருவரும். ஆனால் வெளியே வரவும் சாவகாசமாக நடந்தவர்கள், இவன் என்னடா இப்படி நடிக்கிறான், ஸ்கூல் காலேஜில் கூட எந்த நாடகத்திலையும் கலந்துக்கிட்டதில்ல, டைரக்டரே இல்லாமல் பையன் செமையா நடிக்கிறான்டா, ம் மகா நடிகன்பா. மருத்துவரையும் அவர்கள் அழைத்து வர உள்ளே நுழையும் போது மட்டும் பரபரப்பு போல காட்டிக்கொண்டனர் இவர்கள். சர்வாவிடம் சில கேள்விகளை அவர் கேட்க அவன் பதில் கூற, ஹீஸ் நார்மல் என்று விட்டு அவர் சித்தார்த்தனின் என்னை வந்து பார்த்துட்டு போ, அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் செஞ்சுக்கலாம் என்று கூறிவிட்டு அகன்றார். அவர் கூறியதில் குழப்பம் இருந்தாலும் மகன் தெளிந்து விட்டதில் அவருக்கும் திருப்தி. சரியாயிட்டியாப்பா, இனி என்னடா வேணும் எனக்கு, உன் அம்மா கூடவே போனா கூட பிரச்சனை இல்லடா என்று அவர் கண்ணீர் வடிக்க, மச்சான் நல்லதை மட்டும் பேசுங்க அவன்கிட்ட சேதுபதி கூற, ஆமாண்ணா புலம்பாதீங்க, அவனையும் குழப்பாதீங்க என்றார் லாவண்யா. ஜகா உள்ள அழுவுற வெளியே சிரிக்கிறேன்னு சொல்லுவாங்களே, உன் மாமனாருக்கும் மாமியாருக்கும் இப்ப பக்காவா பொருத்துண்டாது. வந்த சிரிப்பை கட்டுப்படுத்தியவனும் ஆம் என்று தலையை மட்டும் அசைத்து வைத்தான். இது என்னம்மா சினிமால தான் ட்ரீட்மெண்ட் எல்லாம் தெரியாதவங்க ஆக்சிடெண்ட்டை பார்த்து தெளிவாகிற மாதிரி காட்டுவாங்க என்று அவள் அன்னையின் காதை கடித்தாள். அவன் தெளிவாகி விட்டான் எனவும் அவனுக்குண்டான மரியாதையும் தன்னால் வந்து ஒட்டியிருந்தது. ம் அமைதியாகிரு, வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் என்று அவள் கூற அமைதியாகிவிட்டார். ஜெகனை ஒரு முறை உற்று பார்த்துவிட்டு வசந்த் திரும்பியவன், என்ன எதுக்குடா இப்படி பார்க்கிற என்றான். அது ஒன்றும் இல்லடா, நிஜம் இல்லாததால நிழலுக்கு சேவை செஞ்சேன், இப்பொழுது நிஜம் வந்துவிட்டது என்று கட்டப்பா சொன்ன மாதிரி உன் ஆளு சர்வா பழைய மாதிரி ஆகிட்டான்னு அவன் பக்கம் திரும்பிட போகுது, அவங்க அம்மா கிட்ட வேற ஐடியா கேக்குது போல என்று அவர்கள் பேசிக்கொள்வதை பார்த்து குறிப்பிட, செருப்பு பிஞ்சிடு நாயர், உனக்கு ஏன்டா இப்படி எரியுது, காதலை பத்தி என்னடா தெரியும் உனக்கு, அதெல்லாம் ஏன் ஈஷா மாற மாட்டா, உனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு பொறாமையில புகாதடா. பல் இடுக்குகளில் அவன் கத்த மீண்டும் அவன் புறம் பார்த்துவிட்டு திரும்பியவன், எதுக்கும் ஜாக்கிரதையா இரு என்று மெல்ல கூற, கொன்னுடு வேண்டா உன்ன என்று கூறியவன் வயிற்றுக்குள் மட்டும் பட்டாம்பூச்சி பறப்பது போல் பிரம்மை. பிறகு நினைவு வந்தவனாக, அதுதான் சர்வாவுக்கு திருமணம் ஆயிடுச்சுல்ல, இவகிட்ட தான் இவன் கிடக்குறான், நீ கவலைப்படாத என்று தனக்குத்தானே ஆறுதல் செய்து கொண்டான். சுற்றுமுற்றும் பார்வை பதித்தவன் சற்று அமைதியாக கண்களை மூடினான். பவித்ரா மனதில் பல போராட்டம். அவர் சரியாகிவிட்டார், அதைவிட பெரும் மகிழ்ச்சி தன் வாழ்நாளில் கிடைக்கப் போவது இல்லைதான். ஆனால் இனி தன்னிலை இவ்வளவு நேர நடப்பில் அவர் தன்னை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. சுற்றும் ஒரு முறை பார்த்தபோது கூட ஒட்டாத பார்வையை அவளிடம் தந்துவிட்டிருந்தான் அவன். இனி இங்கு தான் யார்?
மருத்துவரை தேடி சித்தார்த்தன் சென்றிருக்க அவருக்கு துணையாக ஜெகனும் செல்ல வசந்த் லாவண்யா குடும்பத்தாரிடம் குடிப்பதற்கு ஏதாவது வேண்டுமா என கேட்டுவிட்டு வாங்கி வர அங்கிருந்து அகன்றான். அவர்கள் கூடி கூடி பேசிக் கொண்டிருக்க அமைதியாக கண்மூடி இருக்கும் கணவன் அருகே செல்வதா வேண்டாமா என்று இவள் யோசித்து இருந்தாள். அத்தனை பேர் இருந்தும் தனிமையை உணர்ந்தாள். மீண்டும் சித்தார்த்தன் அறைக்குள் நுழைய வாங்கி வந்த குளிர்பானத்தை அனைவரிடத்திலும் கொடுத்துவிட்டு ஜெகனோடு நின்றான் வசந்த். என்னடா சொன்னாங்க என்று அவன்கிட்ட கேட்க, வேற என்னத்தப்பா சொல்ல போறாங்க, வழக்கமான டைலாக் தான். அவர்கிட்ட பழைய விஷயம் எதையும் யோசிக்காதீங்க, பேசாதீங்க, நினைவில் இல்லாத விஷயத்த நினைவுபடுத்த முயற்சிக்காதீங்க, தீவிர சிந்தனை அவரை குழப்பிவிடும், அவர் பாட்டுக்கு இருக்கட்டும், நாட்கள் செல்ல செல்லதான் அவர் மனசும் திடப்படும், ஒவ்வொன்றா அவர் பார்த்து புரிஞ்சுக்கட்டும், இப்படிதான் சொன்னாரு. டாக்டர் நடிக்க போலான்டா வசந்த் வியக்க, டேய் அதுதான் ரமணா படமே பார்த்தோமடா, எல்லா டாக்டரும் படிப்படியா படிப்போடு சேர்த்து நடிப்பையும் கற்றுக்கிட்டு தான் வராங்கன்னு இருவரும் பேசி மெல்ல சிரித்து கொண்டனர். அங்கு பெரும் அமைதி. சித்தார்த்தன் வரவும் அவர் அருகே வந்து நின்று கொண்டார் பவித்ரா. மீண்டும் விழிப்பது போல் காட்டிக்கொண்ட சர்வா பவித்ராவிடம் பார்வையை செலுத்தியவன், டாக்டர் எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் என்று கேட்க, டாக்டரா என்று அனைவரும் வாய்விட்டே கூறி அதிர்ந்தனர். இது டாக்டர் இல்ல என்று இஷா கூற அவள் கையை பிடித்து தடுத்தார் சேதுபதி. சர்வா கேட்கவும் ஜெகனும் வசந்தும் வந்த சிரிப்பை அடக்கி கொண்டனர். நண்பனின் நடிப்பை பார்த்து முதலில் சிரித்தவர்கள் அவன் மேலும் மேலும் பேசியதை நினைத்து அதிர்ந்து குழம்பி போயினர். டாக்டர் இல்லையா, நர்ஸா, யூனிஃபார்ம்ல இல்லையா, நான் டாக்டர்னு நினைச்சிட்டேன். ஏன் உனக்கு இவங்க யாருன்னு நினைவில் இல்லையா என்று சித்தார்த்தன் கேட்க சேதுபதி குறுக்கிட்டார். மச்சான் மாப்பிள்ளை இப்போதான் தெளிவாயிட்டு இருக்காரு, நீங்க வேற குழப்பாதீங்க என்று எச்சரிக்க மருத்துவர் கூறியது அவர் நினைவில் வர, சரி பிறகு பார்த்து கொள்வோம் என்று அமைதியாகிவிட்டார். சிறிது நேரத்திலேயே வீட்டிற்கு செல்லலாம் என அனுமதிக்க சேதுபதி குடும்பத்தார் வந்த காரில் ஏறிவிட சர்வா தந்தையுடன் செல்ல வசந்த் ஜெகன் காரில் பவித்ராவை ஏற்றியவன், தங்கச்சிமா நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா, அவனுக்கு சீக்கிரமே புரிய வச்சிடலாம், நீ அமைதியா இரு என்று கூற ஜகனுக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. ஏன் என்றால் இவளை அறியாதது போல் நண்பன் நடிப்பது அவர்களே அறியாத ஒன்றாகிற்றே. நண்பர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு அமைதியாகினர். வீட்டிற்கு வந்தவன், அம்மா எனது மூணு வருஷம் ஆனதுன்னா எனக்கு இத்தனை நாளா என்னதான் ஆணுச்சு, ஏன் எனக்கு எதுவுமே நினைப்பில் இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க என்று கத்தியவன் தலையில் கை வைத்து ஓய்ந்து அமர்ந்து விட்டு தலையை வலிக்குது என்றான். பதறிய சித்தார்த்தன், அமைதியா இருப்பா, அமைதியா இரு, உனக்கு எதுவும் இல்லை என்று சமாதானம் செய்ய முயல்ல, அப்ப எனக்கு என்னதான் ஆச்சு அவன் அலற, என்ன செய்வது என்று புரியாமல் அனைவரும் விழிக்க, அது அது வந்து இத்தனை நாளா நீங்க அம்னீஷியா வந்த மாதிரி நினைவு தப்பி இருந்தீங்க என்று பவித்ரா முன் வந்து கூற, ஆ ஆமா ஆமா அப்படித்தான் இருந்த என்று லாவண்யாவும் முன்வர, இவங்க அவன் யாரு என்று மீண்டும் பவித்ராவிடம் பார்வை செலுத்தி கேட்க, அதுதான் நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்கல்ல, அப்போ வீட்டோட வச்சிருந்த நர்ஸு என்றாள் இஷா. ஓ அப்படியா என்றவன், சரி எனக்கு எதை பார்த்தாலும் ஷாக்காகவே இருக்குது, என்னை டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம், நான் படுக்க போகிறேன் என்று படிகளில் ஏறி மேலே தன் அறைக்குள் நுழைந்து விட்டான். மேலே தாவி சென்றவனை பார்க்கவும் ஒருபுறம் நிம்மதி என்றால் மருமகளை நினைத்து கவலையாகவும் இருந்தது சித்தார்த்தனுக்கு. என்ன பண்ணுவது, மகனின் கவலை இப்பொழுது இல்லை என்றால் மருமகளை எப்படி விட முடியும் என்று கவலை தொடர்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.